ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி. அது தப்பு தான் சார். நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். I am being targeted just because I am a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன என்னை வச்சு
கேட்டது முதல் தப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுங்கிறாங்க உட்காந்து. செருப்பை கழட்டி அடிச்சுருந்தா என்ன பண்ணிருப்ப நீ? நான் கேட்குறேன், அடிக்கூடாது சார். பத்திரிகை சுதந்திரம் இருக்குதுன்ற பேர்லேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு கேள்வி கேட்ட முடியுமா சார்?
கண்டிப்பாக.
யாராவது தப்பு சார். நான் வந்து யதார்த்தமாக கேட்டேன், அவங்க வந்து பதார்த்தமாக்கிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. உனக்கு யதார்த்தமாக இருக்கும், அது அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேக்வார் அவர்கள். வணக்கம் சார்.
சார். வணக்கம் சார்.
பெண்கள்கிட்ட எடை கேட்கலாமா சார்? இல்லை பர்ஸு கேட்கக்கூடாதுன்னுவாங்க ஆம்பளை கிட்ட, பொண்ணுக்கிட்ட வயசு கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அதாவது சார், அதாவது
ஏ உங்கள் எடை என்னன்னு கேட்கலாமா சார்?
இல்லை தப்பு தான் சார். நான் அது வந்து இல்லை பாரபட்சம்லாம் பார்க்கவே முடியாது சார்.
நேற்று நடந்த ஒரு நிகழ்வு.
பத்திரிகைக்காரன் அப்படின்னு சொல்கிறதாலாம் கிடையாது சார். அவசியம் இல்லைன்னா அந்த இடத்துல வந்து அவசியமற்ற கேள்வி தானே சார். சினிமாவில் சார் எவ்வளோ விஷயம் கேட்கலாம் தெரியுமா? சினிமாவில் எவ்வளோ வந்து
இல்லை, அதை அவங்கக்கிட்ட கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஹீரோ கிட்ட கேட்டிருக்காரு.
அதுதான் சார். யார் கிட்ட கேட்டாலும் தப்பு சார். அது ஹீரோ கிட்ட கேட்டால் அது அதை விட தப்பு, நோக்கமே வேறு மாதிரி ஆகிடுது.
நீங்கள் தூக்குனீங்களே அவங்க எடை எவ்வளோ?
அப்போது ஒரு ஆணாதிக்கத்தில் வந்து நீங்கள் கேட்குற கேள்வி மாதிரி ஆகிடுதுல்ல. இன்னொரு ஆண்கிட்ட வந்து ஒரு நடிகை வந்து சார் இங்கே உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு ச ஒரு கேள்வி நீங்கள் போடுறீங்க, நீங்கள் சொல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்கன்னா, எனக்கு அந்த என் மனசை கெட்ட எண்ணம் எதுவுமே கிடையாதுங்க, நான் நல்ல எண்ணத்தை தாங்க கேட்டேன், நான் ஒரு பத்திரிகைக்காரங்க, நான் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் கேட்டேன், என்னங்க இவ்வளோ தூரம் வந்து அவங்க வெயிட்டு தூக்குனீங்களா, அவங்க என்ன வெயிட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் எப்போ வந்து அந்த இந்த இந்த கேள்வியானது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனசு காயப்படுதுன்னு சொல்லி அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, அவங்க வந்து உங்களை உங்கள்கிட்ட வந்து அவங்க முறையிடுறாங்க இல்லை கேட்குறாங்கன்னு வச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக என்ன சொன்னால், அம்மா நான் தப்பாக வந்து நோக்கத்தில் நான் கேட்கல, ஆனால் உங்களுக்கு தப்பாக வந்து அது வந்து உங்கள் மனசை காயப்படுத்தினீங்கன்னா அது வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், முடிஞ்சிச்சு சார், மேட்ரு முடிஞ்சிச்சு. கேட்டது முதல் தப்பு, அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுங்கிறாங்க உட்காந்து. செருப்பை கழட்டி அடிச்சுருந்தா என்ன பண்ணிருப்ப நீ? நான் கேட்குறேன், அடிக்கூடாது சார், அடிக்கூடாதா?
இல்லை, கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் எதுவும் கேட்கல.
பத்து சார் காலம் பாருங்க சார்.
இங்கே பத்திரிகையாளர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் எதுவும் கேட்கல.
முதல்ல இங்கே உங்களுக்கு முதல்ல ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறேன். பத்திரிக்கை இந்த ஜேர்னல்னால் முதல்ல தெரியல, முதல்ல உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி பிரிண்ட் மீடியா டிஜிட்டல் மீடியா ரெண்டும் ஒன்றா சேர்ந்து பயணிக்குது. ஒரு பக்கம் பிரிண்ட் மீடியா, ஒரு பக்கம் வந்து தினசரி பேப்பரும் படிக்கிறோம், இன்னொரு பக்கம் வந்து இணையத்தில் இந்த செய்தி போடுறோம். இன்னும் கொஞ்ச நாளில் போனால் பேப்பர்லாம் நம்ம படிக்க மாட்டோம். ஏன்னா இப்போ பேப்பர்லாம் பார்க்கில் நின்னா வந்து இலவசமாக கொடுக்குறான், அப்படி ஆயிடுச்சு. இவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக ஓடுது. ஸோ பிரிண்ட் மீடியா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு டிஜிட்டல் மீடியா இன்றைக்கி பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்குது. இன்றைக்கி ரெண்டு மீடியாவுமே இன்றைக்கி இருக்குது. ஆனால் பிரிண்ட் மீடியா காலத்தில் இந்த ஜேர்னல் எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சினிமா, அரசியல், அந்த அரசியலில் வந்து எல்லாமே வந்துடும், சமூகவியல் மொத்தமே வந்துடும், சமூகம் சார்ந்து மொத்தமே வந்து அரசியல் பத்திரிகைகள் வந்துடும். சினிமான்றது வந்து பற்றி தனி ஜானலாக இருக்கும். இதெல்லாம் நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பொம்மை ஜெமினி சினிமான்ற பத்திரிகைலாம் வெளியே வந்திருந்த காலகட்டம் நான் சொல்கிறேன், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அன்றைக்கி சினிமா பத்திரிகைன்னு ஒன்று இருந்தது சார். முழுக்க முழுக்க சினிமா விஷயங்கள் மட்டுமே வெளியிடக்கூடிய பத்திரிகைகள் இருந்தது. அரசியல் பற்றி வெளியிடக்கூடிய வந்து பத்திரிகைகள் தனியாக இருந்துச்சு. இன்றைக்கி டிஜிட்டல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து வருதுன்னு வச்சுங்க, அது வேறு விஷயம். இப்போ நீங்கள் டிஜிட்டல் மீடியா நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா இன்றைக்கி எல்லாமே ஒரு சேர்ந்து ரெண்டுமே சேர்ந்து வருது. ஆனால் பிரிண்ட் மீடியாவும் இன்றைக்கி வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் பிரிண்ட் மீடியா காலத்தில் சினிமா அரசியல் தனித்தனியாக இருந்தது. அன்றைக்கி வந்து நீங்கள் கிசுகிசு எழுதுனீங்கன்னா அது ஒரு காலகட்டம். அந்த கிசுகிசுல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பா எழுத்து நடிகை, கா எழுத்து நடிகர், மூன்று எழுத்து நடிகர், இரண்டு எழுத்து நடிகை, இப்படி தான் வரும். அந்த அளவு தான் அன்றைக்கி அன்றைக்கி ப பத்திரிகை சுதந்திரம் அன்றைக்கி அவ்வளோதான் இருந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு எழுத்தை மட்டும் போட்டு நீங்கள் கிசு கிசு இஷ்டத்துக்கு எழுதுனீங்க, அது அது புரிஞ்சிக்கிறவங்களுக்கு பொறுத்து புரிஞ்சிப்பாங்க, அவ்வளோதான். எல்லாரும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நீங்கள் மூன்று எழுத்து நடிகர் அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார் சொன்னால் அடுத்தது வந்து ராமாவரம் தோட்டத்தில் உங்களுக்கு வந்து வரவேற்பு கிடைக்கும். ஏன்னா அன்றைக்கி வந்து மூன்று எழுத்து நடிகர்னா யார்? எம்ஜிஆர். முதலமைச்சர் யாருன்னா எம்ஜிஆர். அப்படி தான் இருந்தது. ஆனால் நீங்கள் சொல்லலாம் இல்லைங்க நான் வந்து என்டிஆர் சொன்னேன்னா அதெல்லாம் கிடையாது, அது கதைக்காகாது. அப்போயே உங்களுக்கு ராமாவரம் தோட்டத்தில் போல போல அது ஒரு காலகட்டம் இருந்தது.
விருந்து இருக்குது.
அந்த காலகட்டத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா உச்ச நடிகர், மிச்ச நடிகர் இப்படி வந்த காலகட்டம்லாம் இருக்குது. இந்த குறிப்பிட்ட ஒரு நடிகை நடிகர்னு சொல்லி வந்து ஏதாவது ஒரு தெரியப்ப மறைமுகமாக தெரியப்படுத்தி எழுதுறதுன்னு ஒன்று. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து டிஜிட்டல் மீடியா ஆயிடுச்சு. பத்திரிகை சுதந்திரம் இருக்குதுன்ற பேர்லேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு கேள்வி கேட்ட முடியுமா சார்?
கண்டிப்பாக.
யாராவது தப்பு சார். நீங்கள் வந்து ஏற்கனவே இங்கே வந்து இந்த பாலியல்ன்ற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் நடிகை மத்தியில் வந்து பெரிய அளவில் விவாதிக்கப்படுது, நடக்குது. அவங்க இதை ஏற்றுக்கிட்டாங்க, இவங்க ஏற்றுக்கலன்னா கிடையாது. ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கல, நீங்கள் அதை அதை தவிர்க்கணும். அப்படி ஒரு கேள்வி இருந்தால் கூட அதை தவிர்க்கணும். இப்போ இங்கே என்ன நடந்தது பார்த்தீங்களா? நீங்கள் வந்து சொல்லலாம் நான் வந்து யதார்த்தமாக கேட்டேன், அவங்க வந்து பதார்த்தமாக்கிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. உனக்கு யதார்த்தமாக இருக்கும், அது அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட இந்த செய்தி வந்து கேரளா ஊடகத்தில் பெருசாக பேசப்பட்டது, நேஷ்னல் மீடியாலாம் பெருசாக பேசப்பட்டது.
கண்டிப்பாக சார். சார் யாரால் சார் பிரச்சனையே அது இல்லை சார். அதை வந்து இது பாருங்க, நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் சொல்லலாம் சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து கருதி வந்து அந்த வார்த்தை அந்த அந்த கேள்வியை நான் போட்டுட்டேன். ஆனால் அது தவறாக படும் படும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதை வந்து குற்றம் சாட்டும் போது நான் அவங்கக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன்னா முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு சார். ஏன் தப்பாக பேசிட்டா நீங்கள் மன்னிப்பு கேட்க முடியாதா?
ஆனால் அந்த இடத்துல அவர் தான் அந்த பெண்மணியை மன்னிப்பு கேட்க சொன்னார்.
அவர் அதுதான் சார். அப்போ அவங்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரசாத் ஸ்டுடியோ அந்த கும்ப இந்த ஏரியா இருக்குல்ல, முழுக்க முழுக்க வந்து ஒரு குறிப்பிட்ட சில பத்திரிகையாளர்கள் வந்து அங்கே ஆக்கிரமிச்சிருக்காங்க. இதை இங்கே பேசி ஆகணும், வேறு வழி இல்லாமல். அதாவது என்னென்னா விளக்கமாக நான் சொல்கிறேன்.
அந்த பிரசாத் ஸ்டுடியோ சுற்றி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு பத்திரிகையாளர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க சார். அதில் ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டிவாக இருக்குன்னா ஒரு ஐம்பது பேர் தான். ஐம்பது பேர் தான் இந்த சினிமா பத்திரிகை பற்றி ஏதோ ஒன்று கதைக்கிறதுன்னு இருக்குல்ல, ஏதோ ஒன்று பேசுறது. அது யார் வேணால் எடுத்துங்க. இப்போ நம்ம பைலான் எடுத்துங்க, இந்த வலைபீச்சில் இருக்க இந்த மூணு குரங்கு எடுத்துங்க, ஏதோ ஒன்று பத்திரிகையாளர்ன்ற பேரில் வந்து அவனுக்கு செயல்பட செயல்படக்கூடிய ஆக்டிவாக இருக்கக்கூடிய நபர்களை வந்து உதாரணத்தை நான் இவங்களை சொல்கிறேன். இவங்களை தாண்டி இன்னும் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இவங்களே கதை தானே சொல்லியிருக்கிறானுங்க. என்ன அவர் வந்து நேரில் கேட்டார், உடனே அங்கே செருப்படி விழுது. இப்போது இவனுங்க வசதியாக வந்து ஒரு மீடியாவில் உட்காந்து பேசினுக்கிறானுங்க. யார்? இந்த வலைவீச்சில் இருக்கிற அந்த குரங்குங்க. இவனுங்க இவங்க பேசுகிறத வந்து பார்த்தீங்கன்னா பொது வெளியிலேருந்து பேசுனாங்கன்னா இவனுக்கு தர்மடி விழும். போகிற வரவங்களும் அடிச்சுட்டு போவான் இவங்களை மூணு பேரையும். ஏன்னா அவனுக்கு வந்து வசதியாக ஒரு ஊடகத்தை உட்காந்து பேசுகிறானுங்க இவங்க பேசுறதுலாம். ஆனால் இப்போ இந்த இடத்துல எனக்கு கேட்டால் சரி எப்படி இருந்தாலும் வந்து கேட்டால் வந்து சில செயல்படக்கூடியவங்கன்னு இருக்கிறாங்க. ஆனால் ட்விட்டர் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, இன்ஸ்டா கிடையாது, வாட்ஸ்அப்புன்றது வந்து ஃபோனு இருந்தால் தானே வாட்ஸ்அப்பு, ஃபோனே கிடையாது. ஆனால் பத்திரிகையாளர், இதுதான் இங்கே சிக்கல்.
ம்
கைபேசி கூட கிடையாது சார். ஆனால் நானும் பத்திரிகையாளர். இருக்க இருக்க ஒரு பேனா எடுத்துக்கோ, ஒரு பேடு ஒன்று வாங்கிக்கோ, பதினஞ்சு ரூபா ஒரு பேடு, இது பதினஞ்சு ரூபா பேடு ஒரு பேனா. சரிடா, அந்த செய்தியை சேகரித்து எந்த நீ நியூஸில் கட்டணுன்னு கட்டினா, நான் அன்னைக்கு தினமலரில் செய்த வேலை செஞ்சேன். என்னைக்கு என்னைக்கோ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கலாம்.
ம்
இப்படி ஒரு பத்திரிகை அடையாளத்தை வச்சுக்கிட்டு வெறும் பேடும் பேனா மட்டும் இருந்தால் ஃபோன் கூட கிடையாது சார். ஃபோன் இருந்தால் ரீசார்ஜ்லாம் பண்ணோம்ல. நேராக பிரசாத் ஸ்டுடியோ போக வேண்டியது சார். ஒரு புது படம் வந்து நான் இருக்க இருக்க அந்த தயாரிப்பாளர் இருக்கான், அவனுக்கு தலையில் மிளகா அரைச்சி அவன் அன்றைக்கி டேட்டுக்கு சோத்தை போட்டுருவான் சார். சோறு நீங்கள் போயிருக்கீங்க, நீங்கள் போகல, நீங்கள் எப்பயாவது ஒரு முறை போங்க.
ம்
நான் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் போயிருக்காங்க. நிலவரம் நிலவரம் என்னன்னு பார்த்தேன். பத்திரிகையாளர்ன்ற பேரில் வந்து சும்மா சுற்றி நிற்கிறவங்களாம் வந்து அந்த பேனாவும் பென்சிலும் வந்து அந்த பேட் எடுத்துமே அங்கே நின்றுக்கிறான். உண்மையாக இருக்கிற பத்திரிகையாளரும் இருக்கிறாங்க, எல்லாரையும் நான் சொல்லலை. அங்கே என்னுடைய நண்பர்களே இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஊடகம் வச்சு கேமராமேன் வச்சு ஷூட் பண்ணி அந்த செய்தியை கொண்டு போய் போடக்கூடியவங்க இருக்கிறாங்க. என்னுடைய நண்பர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் மேலே இருக்கிறாங்க. அவங்க பலமுறை எனக்கு அவங்களே என்னை கூப்பிட்டுருக்குறாங்க, நானும் போயிருக்கிறேன், நான் பேசியிருக்கிறேன். அங்கே ப படம் வெளியிடுறது அங்கே, ஏன்னா தினசரி நம்ம அங்கே போக முடியாதுல்ல சார். ஆனால் சும்மா சுற்றி நிற்கிற சோத்துக்கு இல்லாதவங்களாம் என்ன பண்ணுறான்னா, நானும் பத்திரிகையாளர்ன்ற பேரில் போய் அங்கே மதியம் சோத்தை போட்டுறாங்க, ஒரு ப படத்தையும் பார்த்துட்றான். அன்றைக்கி அவன் பொழுது போயிடுதுல்ல, காலையில் ஒரு படம், சாயந்தரம் ஒரு படம் சார், அவன் பொழுதை ஓட்டிடுறான்.
ம் ம்
இது நடக்குது. குறிப்பாக நான் அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் நான் நான் யாரும் கொச்சைப்படுத்துற நோக்கம் எனக்கு கிடையாது. பத்திரிகை இப்போ நான் கேட்குற ஒரு படத்தில் வந்து ஒரு ஐநூறு கேமரா வைக்கிறான் சார். வந்து கிட்டத்தட்ட ஐநூறு ஒரு ஒரு நூற்றி ஐம்பது கேமரா வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, மிகைப்படுத்தி சொல்லக்கூடாது. ஒரு நூற்றி ஐம்பது கேமரா வைக்கிறான், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் இருக்கிறான். பா அப்படியே எங்கப்பா இந்த படத்துக்கு பயங்கரமாக அடுத்த நாள் பயங்கரமாக ட்ரோல் ஆக போகுதுன்னு சொல்லி பார்த்தா பத்து பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த இணையத்தில் வந்து அந்த செய்தி வெளியில்லை சார். சரி, பிரிண்ட் மீடியாவில் தான் வந்திருக்கா? கிடையாது. அப்போ எதுக்கு தான் ஏன் இவ்வளோ பேர் வந்தானுங்க? நூற்றி ஐம்பது கேமரா வைக்கிறான் சார். அப்படியே எது அந்த ப்ரெஸ் மீட்டு வந்து முடிச்ச உடனே அந்த ப்ரீவியஸ் வந்து நூற்றி ஐம்பது கேமரா வைக்கிறான். அப்படியே பயங்கரமாக இருக்குது. எந்த ஆடியோ லான்ச்சுக்காக இருக்கட்டும், இல்லை எதுக்கு வேணா இருக்கட்டும் சார். சரியா, அது என்ன ஒரு நாலு மீடியாவில் வருது சார். ஒரு ப்ரீ அந்த ரிவ்யூ பண்ணக்கூடியவங்க ஒரு பத்து பேர் இதில் இந்த இணையத்திலேயே. அதை தாண்டி வேறு யாராவது வந்து இதை வந்து செய்தி எழுதுறாங்கன்னா கிடையாது. நான் என் கண் கூட நான் பார்த்துருக்கேன். உண்மையான விஷயம் நான் சொல்கிறது. ஆனால் நூற்றி ஐம்பது பேர் வந்தாங்க, இரநூறு பேர் வந்தாங்க பத்திரிகையாளர்கள் எல்லாம் எல்லாருக்கும் ஒரு ஐநூறுரூவா கவர். இதில் அதிகமாக டிமாண்ட் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. என்கிட்ட நான் யார் தெரியுங்களா? அதில் ஒரு ஆளாக இவர். நான் சங்கம், நான் சங்கம், எங்கள் சங்கத்தில் வந்து இருபது முப்பது பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்த செய்தியை வெளியிடுவாங்க சொல்லிட்டு அந்த தயாரிப்பாளர் முளை மிளகாரிங்க. ஏன்னா தயாரிப்பாளர் ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கிறான் சார் இந்த ப்ரீவியூ ஷோங்கிற. என்னடா விஷயம்னு சொல்லி போய் பார்த்தா இவங்கெல்லாம் நம்ம படத்தை பற்றி பாசிட்டிவாக எழுதணுன்றதுக்காக இல்லை, இவங்க நம்ம படத்தை பற்றி நெகட்டிவாக எழுதிடக்கூடாதுன்றதுக்கு கவர் வச்சு கொடுக்குறான்.
நீங்கள் சும்மா இருந்தாவே போதும்டா,
நீங்கள் சும்மா, அதாவது நீங்கள் வந்து பத்திரிகையாளன்ற பேர் எடுத்துட்டான் சார், இவனுக்கு ஐநூறுரூவா கவர் வச்சு கொடுக்கலனா இவன் போய் நெகட்டிவாக ஏதாவது எழுதிடுவான். அதை விட என்ன செய்யுங்கன்னா ஐநூறுரூவா கவரில் போட்டு கொடுத்துருங்க.
நீ ஆணியே பிடுங்காத, வந்தியா போ.
நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், நீ பிடுங்காமல் இருக்கணுன்றதுக்காக ஐநூறுரூவா கவர், இந்தா சிக்கன் மட்டன் வச்சு சோறு போடுறேன் சாப்பிட்டு போ.
சார். இது போல் டே தினமும் போய் உட்காந்துடுறாங்களா சார்?
சார் நான் நான் ஒரு தப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு பிரபலமானவர் ஒருத்தர் பார்த்தேன் சார். அவர் அங்கே போகிறார், ஒரு பத்திரிகையாளராக போகிறார். யாருன்றது நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நானும் போயிருக்கிறேன் அந்த படத்துக்கு. அந்த படத்தை போய் வந்து கிட்டத்தட்ட அந்த படம் வந்து டாக்குமெண்ட்ரி ஷோ, அது சினிமா டாக்குமெண்ட்ரி படம்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் சார் அந்த படம்.
ம் ஓகே.
நாலு எபிசோடு ஓடுது. ஆறு மணி நேரம்.
ம்
காலையில் பத்து மணிக்கு போயிட்டு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வந்து உட்காந்து அந்த படத்தை பார்க்குறாங்க. நாலரை மணிக்கு தான் முடியுது. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் அந்த இது மதிய இடைவேளை சாப்பாடும் போட்டுறாங்க. நல்ல சாப்பாடு, இது கறி குழம்பு, மட்டன், சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் பகோடா, லொட்டு லொசு எல்லாம் நல்லா வாழனமான சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் எல்லாம் வந்து அதுக்கப்புறம் அந்த ஆள் போயிட்டு ரிவ்யூ கொடுக்குறத நான் பார்க்குறேன். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரிவ்யூ ஆறு மணி நேரம் ஓடக்கூடிய படத்துக்கு ஆறு நிமிஷம் ரிவ்யூ. அந்த ஆறு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நிமிஷம் வந்து நெகட்டிவ், ரெண்டே நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக பேசுறது, நாலு நிமிஷம் நெகட்டிவாக பேசுகிறேன். எவ்வளோ மணி நேரம் படம்? ஆறு மணி நேரம் படம். மதியானம் நல்ல சாப்பாடு, வாழனமான சாப்பாடு. நான் என்ன சொல்கிறேன், நீ நெகட்டிவாக பண்ணு, பாசிட்டிவாக பண்ணு, அந்த ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நிமிஷம் நீ பேசி கூட ஒரு பத்து நிமிஷம் நெகட்டிவாக பேசு, பத்து நிமிஷம் பாசிட்டிவாக பேசு. ஆனால் நீ பேசுனதே ஆறு நிமிஷம், அந்த ஆறு நிமிஷத்தில் நாலு நிமிஷம் நீங்கள் நெகட்டிவாக பேசுகிற, ரெண்டே ரெண்டு நிமிஷம் வந்து ஏதோ வந்து நமக்கு வந்து கூப்பிட்டா வந்து அமிச்சாருங்க சோத்தை போட்டான்னு அதுக்காக பேசுகிறான்னு தெரியல. எவ்வளோ பெரிய துரோகம் சார். என்ன பத்திரிகை இது? என்ன பத்திரிகை தர்மம் சார்? அந்த படத்தை பற்றி ஆறு மணி நேரம் படத்தை நீங்கள் பேசணும்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு சரித்திரம் சார் அது. அது வந்து என்ன படம்ன்றதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. வீரப்பனுடைய அந்த படத்தை வந்து கூஸ் வீரப்பன் சொல்லிட்டு கூஸ் முனுசாமி வீரப்பன், ஆமாம் கூஸ் முனுசாமி வீரப்பன்ற படம் இவர் எடுத்தது, நக்கீரன் கோபால்.
கு குசே முனுசாமி பே
மத்தியானம் நல்ல சாப்பாடு சார். எல்லாத்தையும் கேட்டுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நானான்னு கேட்டால் அதுக்கு அது அது கவரில் வச்சு அவர் பணம் கொடுத்தாரா அது வாங்கினானான்னு அது தெரியல. நான் நான் அங்கே இல்லை, எனக்கு படம் முடிஞ்சது நான் கிளம்பிட்டேன். நமக்கு இந்த அங்கே உட்காந்து இப்போ நேர்காணல் கொடுக்குறது நமக்கு அந்த நோக்கம் எனக்கு இல்லை. படத்தை பார்க்கணும்னு அழைப்பு வந்துச்சு, போய் பார்த்தோம், கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் ரெண்டு மூணு வீடியோ நெகட்டிவ். அந்த அப்போ ஆறு மணி நேரம் வீரப்பனுடைய கதையை வந்து ஆறே நிமிஷம் வந்து ஒருத்தர் ரிவ்யூ கொடுக்குறான் சார். அது ஆறு நிமிஷம் நாலு நிமிஷம் வந்து நெகட்டிவ் சார். இதுக்கு என்ன சார் சொல்லுவீங்க? அப்போ என்ன பத்திரிகை தர்மம் இருக்குது? பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிட்றோம் சாப்பாடும் சாப்பிட்றீங்க, அங்கே போய் உட்காந்து வந்து படத்தை வந்து பார்த்தோம்னா நல்லா ஏசியில் நல்லா ஹாயாக உட்காந்து காலை விரிச்சின்னு வந்து உட்காந்து படத்தையும் பார்த்துட்டு என்ன மாதிரியான இது ஜேர்னலிசம் இது? நான் கேட்குறேன், தப்பான விஷயம் சார். நான் இப்போவும் நான் சொல்கிறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ நெகட்டிவான பண்ண அந்த படத்தை பற்றி நீ எவ்வளோனா விமர்சனம் பண்ணு பண்ணு பண்ணாமல் போ. அதில் இருக்கிற நடிகை போய் நீ வெயிட்டை கேட்குறன்னு சொன்னால் எதுக்குன்னு கேட்குறேன். நான் கேட்குற கரெக்ட் தானே. இது வந்து என்ன தெரியுதுன்னா அங்கே இருக்கிற ஒரு நிலைமை தான் சார். அங்கே வந்து அந்த பிரசாத் ஸ்டுடியோ சுற்றி சுற்றி வரணும் சரி, இந்த படங்களுக்கு போனாங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பணம் ஐநூறுரூவா கொடுக்குறானுங்கள, உடம்புல கொஞ்சமாவது ஒட்டணும், ஏதாவது அந்த படத்தை பற்றி ஏதாவது உங்களோட பங்களிப்பை ஏதாவது சொல்லணும். எப்பட்றா உங்கள் மனசாட்சி வருது? ஐநூறுரூபா க கஷ்டப்பட்ட பணம் தானே சார், ப்ரொடியூசர் பணம் கூட ஐநூறுரூபா கவரை வச்சு கொடுக்குறான். அந்த கவரை வந்து அப்படியே வாங்கி நின்று பேக்கெட் விட்டுன்னு போயிடுறீங்க. அந்த படத்தை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை. அப்போ கிட்டத்தட்ட இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஒரு மாபியா மாதிரி சேர்ந்துட்டானுங்க. அந்த பிரசாத் ஸ்டுடியோ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாபியா கூட்டம் போல் இருந்துக்கிட்டு ஒரு புதுசாக ஒரு படம் வருதுன்னு சொன்னால் அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா பாரு, இல்லையா காசு கொடுக்கலையா பாவன் அடியா நெகட்டிவ் அடி, அப்படி ஆயிடுது.
ம்
இப்போ அவங்க அந்த ப்ரொடியூசருங்க பணம் இந்த இந்த மீடியாக்காரங்களுக்கு இந்த பணம் கொடுக்கறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நெகட்டிவாக பேசிடக்கூடாது, நம்ம பேசலாம் கூட பரவாயில்ல. அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்னா இந்த இந்த மாதிரியான விஷயத்தை வந்து என்ன கேட்கறது என்ன பே நான் கூட நினச்சேன் இது வந்து ஏதோ படத்தை வந்து ப்ரொமோட் பண்ண, இந்த அதர்ஸ்ன்ற படத்தை வந்து ப்ரொமோட் பண்ண. இதில் கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ கலவரம் நடக்குது சார். அந்த நடிகை வந்து கத்துது, யார் இந்த gouri kishan கத்துறாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் சாப்பிட்ற மாதிரி உட்காந்துக்கிறானுங்க ரெண்டு பேரும், அந்த டைரக்டரும் அந்த நடிகரும்.
அதுதான் அதுதான்.
ஏன்டா உங்கள் வீட்டில் ஒரு பொம்பளை இப்படி பேசினாக்கா அப்போ பத்திரிகையாளர்னா நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதா? அந்த பெண்ணுக்கு ஆதரவாக பேசணும்ல.
ரெண்டு பேரும் என்ன பண்ணுறானுங்க, வந்து மிக்சர் சாப்பிட்றாரு பாருங்க நாட்டாமை படத்தில், அந்த மாதிரி உட்காந்துக்கிறானுங்க.
இல்லை, இங்கேயும் ஒரு ஐம்பது பேர் பத்திரிகையாளர்னு உட்காந்துருக்காங்க, அவங்களும் எதுவும் கேட்கல.
அதுதான் சார் இங்கே சக பத்திரிகையோட கேட்கலாம் சார். எதுவுமே சார், நான் அங்கே நடக்கிற பல விஷயம் பார்க்குறேன் சார். நிறையா அத்துமீறல் நடக்குது சார். அப்படி தான் வந்து வந்து கூல் சுரேஷ் ஒரு பையன் இருக்கிறான்ல, அவன் வந்து நான் செய்கிறான், நேராக கொண்டு போய் மாலையை போடுறான் ஆங்கருக்கு. எவ்வளோ பெரிய தப்பு. அங்கேயே செருப்பால் அடிக்கணும் சார், எல்லாரும் சூழ்ந்துட்டு ஒரு பெண்ணை வந்து அனுமதி இல்லாமல் கழுத்தில் கொண்டு போய் மாலையை போடுறானே, அங்கேயே அவன் செருப்பால் அடிச்சிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
கூல் சுரேஷை விட்டானுங்க. நிறைய அத்துமீறல்கள் நடக்குது சார். அங்கே பத்திரிகையாளர்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிடலாமா? அது நடிகர் பண்ணாலும் தப்பு தானே சார். நீங்கள் தானே சார் நடிகர் பண்ணாலே பத்திரிகையாளர் தான் சார் பாதுகாப்பாக இருக்கணும். அதானே நம்ம வந்து அந்த பத்திரிகையாளர் வம்சமே அதானே சார். நீங்கள் தியாகராஜ பாகவதர் காலத்துல நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்திரிகையாளர்னா ஒரு நடிகைக்கு அநீதினா நீங்கள் கேட்குற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களா, நீங்களும் சேர்ந்து கிண்டல் அடிக்கிற இடத்துல இருப்பீங்க.
ஆனால் இவ்வளோ தகவல் வந்தது, அந்த யார் அந்த பத்திரிகையாளர்ன்ற தகவல் மட்டும் வெளியே வர மாட்டேங்குது சார்.
கார்த்தின்ற ஒரு பத்திரிகையாளர் சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அவர் பெரிய இதெல்லாம் கிடையாது, அவர் தனியாக ஒரு சேனல்லாம் இருக்குதுலாம் கிடையாது. ஏதோ ஒரு சேனலில் போய் உட்காந்து பேசுவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னை பத்திரிகை இவங்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் வந்து இவங்களால் வந்து பத்திரிகை துறைக்கு ஒன்றும் பெரிய வந்து பேரும் புகழெல்லாம் சேர்க்கவும் கிடையாது, நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த சினிமா வட்டாரத்தில் இருக்கிற அந்த என்ன சொல்ல கேட்டால் சினிமா பத்திரிகையாளர் அந்த வட்டாரத்தை தெரியும். இதை தாண்டி அவங்களுக்கு பொலிட்டிக்கலாவோ இல்லை வேறு எந்த சப்ஜெக்டும் தெரியாது. சினிமாவில் இருக்கிற அந்த ஒன்று ரெண்டு கிசுகிசுக்கள் தெரியும், அந்த பிஆர்ஓக்கள் கூட கொஞ்சம் லிங்க் இருக்குது. அந்த மாதிரி நபர் தானே தவிர பெரிய புகழ்பெற்ற பத்திரிகையாளர்லாம் கிடையாது. இங்கே தன்னை யார் புகழ்பெற்ற பத்திரிகையாளர் சொல்லிக்கிறான்னு ஒரு மூணு பேர் செருப்படி வாங்கினுக்கிறானுங்க, பார்த்துட்டு தானே இருக்கணும் நம்ம. தன்னை பெருசாக நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படி நாற்பது வருஷமாக இருக்கிறேன், முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன், வயசே இவனுக்கு நாற்பது தான், ஆனால் நான் நாற்பது வருஷமாக பத்திரிகையாளராக இருக்கிறேன். அப்போ பிறக்கும் போதே இவன் பத்திரிகையாளர் இருந்தானான்னு தெரியல. இந்த பீலா பேசி சொல்கிறான் சொல்கிறான் நான் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக நான் இந்த பத்திரிகை துறையில் இருக்கிறேன். டேய், உன் வயசு என்னடா, வயசு என்ன? நீங்கள் ஐம்பது எடுத்துக்கிட்டா கூட சரி சார், நீ பத்து வயசில் நீ என்ன போயிருப்ப, எலிமெண்ட்ரி ஸ்கூல் தானே போயிருப்ப, இல்லை ஒரு அஞ்சாம் கிளாஸ் தானே படிச்சிருப்ப. நான் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக நான் பத்திரிகை இருக்கிறேன்றான். நீங்கள் ஐம்பது வயசுன்னு கணக்கு வச்சுப்போம். அப்போ பத்து வயசுல நீ பத்திரிகையாளர் வந்துட்டியா? விட்டா ஒன்று அம்மா வயிற்றுல போதே நான் வந்து பத்திரிகையாளர் சொல்கிறான் போல சொல்கிறானுங்க சார். அப்படிமா இப்போ புரியுதுங்களா? இப்படி தான் ஒன்று கட்டமைக்கிறானுங்க, பில்டப் பண்ணி நாங்கள் பெரிய ஜாம்பவான்னு. இன்றைக்கி இவனு விழுந்தா மாதிரி செருப்படி வந்து கேட்டால் இன்னும் கொஞ்சம் காலம், இன்னும் கொஞ்ச நாள் போருங்க, இவங்க ஒரு மூணு சவுத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சினிமா வந்து நெகட்டிவாக பேசுறது, நடிகர்களை நம்ம நெகட்டிவாக பேசுறது, நடிகைகளை நெகட்டிவாக பேசுறது பேசிட்டு இருக்கானுங்க. இப்போ இவனுக்கு உழுது பாருங்க அடி யாருக்கு இந்த மாதிரி செருப்படி வந்து இவனுக்கும் விழும் கூடிய சீக்கிரம். அதை நயன்தாராவே செஞ்சிருக்கணும். நயன்தாரா குரங்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, கடந்து போயிட்டாங்க. இதே அடி இவங்களுக்கு என்றைக்கோ இருக்குது.
நன்றி சார்.
நன்றி சார்.